4 நாட்களுக்கு முன்பாக தமிழர் சங்கம் பாண்டியன் என்பவர் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை, தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கே தெரியாத ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது காமராஜர் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர் அல்ல, நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர் என்றும் தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் துரோகத்தை மட்டும்தான் பரிசளிச்சிருக்காரு அப்படின்னு ஒரு விஷயம் வந்திருக்கு. யூடியூப்ல நண்பர்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு 9 அணைகளை கட்டி கொடுத்து இன்னைக்கு கல்வியில் இவ்வளோ பெரிய அளவில் தமிழ்நாடு உயர்ந்திருக்கு அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் வந்து காமராஜர் தான். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இதை மறுக்க முடியாது. பாட புத்தகங்களில் வந்திருக்கு, எல்லாத்துக்குமே வந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை நாயுடு சமூகம்னு அவ்வளோ ஓப்பனாக ஒருத்தர் பேசுகிறாரு. எந்த தைரியத்தில் அவர் அப்படி பேசுகிறாருன்னு எங்களுக்கு தெரியல. இதுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய குரல் எழுதணும்னு நாங்கள் நினச்சோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி என்ற பாடலை திரித்து பேசும்போது, சாட்டை துரைமுருகன் பேசும்போது எப்படி ஒரு மிகப்பெரிய விஷயம் இருந்துச்சுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது கருணாநிதி மேலேயாவது சில ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தது, உண்மைதான், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் ஒரு குறைச்சி மதிப்பீட்டில். ஆனால் எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் இல்லாமல் சாகும்போது தனக்கென்ன ஒரு சதுர அடி நிலம் கூட இல்லாமல் சட்டை பையில் வெறும் 120 ரூபாய் வைத்திருந்த கர்ம வீரர் காமராஜரை தமிழ் மக்களுக்கு துரோகம் மட்டும்தான் செய்தார் என்று எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் சொல்கிறாங்கன்னு தெரியல. நீங்கள் எல்லாமே சொல்லலாம், நம்ம வந்து இப்போ சாதி இல்லாத தமிழ்நாடை நோக்கி சொல்லிட்டு இருக்கோம், 21ஆம் நூற்றாண்டுலையும் எதுக்கு சாதியை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் ஒரு விளக்கம் கேட்கலாம். பொதுவாகவே இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு 8 கோடி மக்கள் இருக்காங்க. எல்லாருமே எந்த ஒரு சமூகத்தினும் சரி, இப்போ முக்குலத்தராக இருந்தாலும் சரி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவை தங்கள் மனதளவில் கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. வஉசி சிதம்பரம் பிள்ளையை பிள்ளை சாதியை சேர்ந்தவர்கள் தங்களோட கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. அழகு முத்துக்கோன யாதவ சாதியை சேர்ந்தவர்கள் தங்களோட கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. அதே போல நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து காமராஜரை தங்களோட ஐக்கானா பார்க்குறாங்க. காமராஜர் வந்து நாடார்களுக்கு வந்து எதுவும் பண்ணதில்லை, உங்க எல்லாருக்குமே தெரியும். என் ஜாதிக்கார வந்து தராசை தூக்கி பொழைச்சிப்பான், அதுதான் காமராஜர் சொன்ன வாசகம். இருந்தாலும் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து அவரை ஒரு ஐக்கானா ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அவருக்கு ஏதாவது ஒரு இழுக்கு ஏற்பட்டால் அது தங்களுக்கு ஏற்பட்ட ஒரு இழுக்காகவே நாடார் சமூக மக்கள் வந்து நினச்சிக்கிறாங்க. அதுதான் உண்மையான விஷயம். அதனால தான் தமிழ்நாடு நாடார் சங்கங்களின் பேரவை சார்பாக அவரை ஏன் இன்னும் கைது செய்யலை? அதாவது கருணாநிதி அந்த திராவிட அரசியலை கொண்டு வரதற்கு முன்பாக 9 வருடங்கள் முதல்வராக இருந்த காமராஜர், மது வருமானம் இல்லாமல் ஆட்சி செய்த காமராஜர், எங்களை போன்றவர்கள்லாம் இன்னைக்கு இப்படி மேடையில் உட்காந்து பேசுகிறோம், கல்வி அறிவு பெற்றுக்கணும்னா அதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இருந்த ஒரு காமராஜரை 5ஆம் தமிழ் சங்கம் என்ற பாண்டியன், அவர் யாருன்னே எனக்கு தெரியல, உண்மையிலே யாருன்னே தெரியல. அப்போ யாரும் இல்லாத ஒரு விஷயத்தை ஏன் நீங்கள் பூதகரமாக்கி அவருக்கு நீங்கள் விளம்பரம் தேடி தரீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுவோம். அதுக்கு என்ன விளக்கம்னு கேட்டிங்கன்னா, காமராஜர் தான் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் இன்னைக்கு நீங்கள் பசங்களை கேளுங்க, மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து யாருன்னு கேட்டால் எம்ஜிஆர்னுவாங்க. அதை சத்துணவு திட்டம்னு பேரை மாற்றி வர அரசியலில் வந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் எம்ஜிஆர் என்ற அளவுக்கு ஒரு விஷயம் வந்துடுச்சு. அதே போல வரலாறு என்பது திரிபுகளின் ஒரு விஷயமா இருக்கக்கூடாது. இப்போ இன்னைக்கு பாண்டியன் இதை பேசினாரு, எந்த ஒரு எதிர்ப்புமே இல்லைன்னா நாளைக்கு இன்னொருத்தர் பேசுவார், அவர் நாயுடு தான் நிறுவார், காமராஜர் துரோகம் மட்டும்தான் பண்ணாருன்னுவாங்க, அதை உண்மையாக்கிடுவாங்க. அப்போ இன்னைக்கு காமராஜர் அரசு அமைக்கணும்னு சொல்லிட்டு எல்லா அரசியல் கட்சிகளும் சொல்லுது. என்னதான் நீங்க திராவிட மாடல் திராவிட மாடல் பேசினாலும் காமராஜர் ஆட்சியை தான் அமைக்கணும்னு அத்தனை அரசியல் கட்சிகளும் சொல்லுது. அதே காங்கிரஸ் ஏதாவது செல்வ பெருந்தகை ஏதாவது பேசினாரா? உப்பு சப்பில்லாத விஷயத்துக்கெல்லாம் குரல் கொடுக்கும் ஊடக நண்பர்களும் சரி, அரசியல் கட்சிகளும் சரி, இவ்வளோ ஒரு பெரிய விஷயம் ஒரு 4 நாள் நடந்திருக்கு, யாருமே எதுவுமே குரல் கொடுக்கல. அப்போ தமிழ்நாடு நாடார் சங்க பேரவை சார்பாக இந்த ஊடக கவனத்துக்கு கொண்டு வரோம், அந்த நபரை கைது செய்யணும்.